Hi friends, இன்றைக்கி மார்னிங் பயங்கரமாக சுட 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 சூரியனை பார்த்துட்டு கொஞ்சம் இதமாக இன்றைக்கி இருந்துச்சு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு மார்னிங் டைமு. பாப்பா வந்து சைக்கிள் ஓட்டி கற்றுக்கிட்டுருக்குறா அவங்க அப்பா கிட்ட. ஆக்சுவலாக போன ஜூலை அவள் பர்த்டே அப்போ வாங்கி கொடுத்த சைக்கிள் இப்போ தான் அவள் கற்றுக்கிறா. ஸ்கூல் டைமில் அவள் ஏறி உட்கார பயந்துக்கிட்டே இருந்தாள். என் ஹஸ்பண்ட் வந்து லீவ் டேஸில் இந்த தோட்ட வேலை பார்க்குறது அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்கிறத விட அதை செஞ்சே ஆகணும், பிடிக்கலைனாலும். ஏன்னா நீட்டாக வச்சுக்கணும்னு எதிர்பார்ப்பாரு. நான் அப்படியே கையோட தம்பியை மேலே கூட்டிகிட்டு வந்து அவனுக்கு சாப்பாடு கொடுத்தேன். நான் மார்னிங் எதுவும் செய்யலை செர்லக்கு. மதியம் வந்து அவன் தூங்கி எழுந்ததுக்கப்புறம் ராகி கொடுக்கணும். நிறைய பேர் வந்து இந்த ராகி பால் எடுத்து கூழ் செய்கிறதுக்கு வந்து டவுட்டாக கேட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து நைட்டே ராகி ஊற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை டொரு விட்டுட்டோம்னா அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியே வந்துடும். அதுக்கப்புறமா காரம் ஏதாவது அரைச்சிருந்தா கூட அதெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் ராகியை வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு 2-3 தடவை வாஷ் பண்ணிட்டு அதை எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி அதிலிருந்து பால் நம்ம எப்படி தேங்காய் பால் எடுப்போமோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து பால் எடுத்து நம்ம வந்து குழந்தைக்கு வந்து கூழ் காய்ச்சி கொடுக்கணும். ராகி பாலில் கூழ் காய்ச்சணுன்னா குழந்தைங்களுக்கு வந்து எலும்பு வலுவாகும். ராகியை அரைச்சி ஏன் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, அதுவும் ஒன்று தானேன்னா ராகியில் இருக்கிற தொப்பையெல்லாம் வந்து நிறைய பேர்த்துக்கு சேராது, வயிற்றால போயிடும். நம்ம அந்த பால் எடுத்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா எஃபெக்டிவாக இருக்கும், நல்லா நியூட்ரிஷன்ஸ் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இது வந்து இன்றைக்கி நேற்று கிடையாது, ஆதி காலத்துலேருந்தே இந்த மாதிரி தான் ராகி பால் எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. நானும் வந்து தம்பிக்கு சாலிட் ஃபுட் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா இந்த ராகி பால் கூழ் தான் கொடுத்துட்ருக்குறேன். பால் வந்து 2-3 பால் எடுத்துகிட்டு இவ்வளோ தான் வரும். அவன் இவ்வளோ கப் தான், ஒரு மேக்ஸிமம் ஒரு 1.5 இல்லைன்னா 2.5 டேபிள் ஸ்பூன் ராகி தான் ஊற வைப்பேன். இதுவே அவனுக்கு ஒரு குட்டி பவுலில் வரும், அந்த அளவுக்கு போதுமானதாக இருக்கும். நாட்டு சக்கரை போட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா ஒரு பக்கமாக பிடிச்சிக்கும், கட்டி ஆகிக்கும் கூழ். நல்லா கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி அல்வா பதத்துக்கு வந்துடும். இதுக்கு மேலே நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் இப்படி போட்டு நல்லா ஷேக் பண்ணி நல்லா கலக்கி விட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு ஊட்டுற மாதிரி இருக்கும். அவனும் கொஞ்சம் ஓகேவாக சாப்பிட்டுப்பான். இப்போ சாப்பிட்டு முடிச்சிட்டான் ராகி பால் கூழ். கையோட ஒரு சின்ன hair care பார்த்துடலாம். பாப்பாவுக்கு லீவ் டேஸில் நான் வந்து hair care கொடுக்கலான்ட்டு செம்பருத்தி வந்து அதோட மேலே அந்த இதையும் கீழே இருக்கிற அந்த க்ரீனையும் எடுத்துகிட்டு செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, மருதாணி இலை, ஆலிவேரா கொஞ்சம் வீட்டில் கத்தாழை இருந்துச்சு, அது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம், இதெல்லாம் மிக்சியில் போட்டு டர் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு ஹேர் பேக் ரெடி ஆகிடும். இவனுங்க எல்லாமே எஃபெக்டிவான ஆளுங்க நம்ம தலைமுடிக்கு. தலைமுடி வந்து உதிர்ந்துட்டே இருக்கிறது, வெடிச்சு போகிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ப்ராப்ளமாக இருக்குது.
வரேன்.
அது இப்போ இருந்தே குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். பாப்பாவுக்கு வந்து அடிக்கடி நான் கொடுக்க மாட்டேன். அவளுக்கும் என்ன மாதிரி சளி பிடிச்சிக்கிற டிக்கெட் தான் அவளும். அதனால் அட்லீஸ்ட் ஒரு 2 வீக்ஸ் ஒன்ஸாவது இந்த மாதிரி போட்டோம்னா, அது வெயில் காலத்துக்கு கண்டிப்பாக இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் மருதாணி இருக்குது, செம்பருத்தி செடி இருக்குது அப்படின்னா ஆலிவேரா மெயினாக கத்தாழை, இது எதுவுமே இல்லை எங்கள் வீட்டில் வெறும் கத்தாழை மட்டும் வச்சுருக்கோம் அப்படின்னா கத்தாழையை மட்டும் எடுத்து மிக்சியில் போட்டு நீங்கள் அதை மட்டும் அப்ளை பண்ணலாம். இல்லை எங்ககிட்ட கத்தாழையுமே கிடையாதுங்கன்னா வெந்தயம் கண்டிப்பாக ஒரு வீட்டில் இருக்கும்.
மருதாணி தான். எப்பயும் மருதாணி போடுவோம்.
வெந்தயத்தை நைட்டு ஊற வச்சு அதை காலையில் அடித்து அதை கூட பண்ணிங்கன்னா ரொம்பவே தலை குளிர்ச்சியாகும். பாருங்கள் பாப்பாவோட ஹேர் எவ்வளோ சாஃப்டாக, இந்த செம்பருத்தி பூ போட்டாவே நல்லா சில்கி ஆயிரும்.
ம்.
கூட மருதாணி பிச்சதில் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு அதையும் அரைச்சி அவளுக்கு கைக்கு வச்சுட்டேன்.
நீ உன்னையும் தான் எடுப்பேன்.
இவங்க அப்பாவுக்கு மருதாணிக்கு இந்த மாதிரி கையில் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். மருதாணி வச்சுட்டு அழகாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட இல்லை கழுவிட்டா, ஆனால் நல்லா செவந்திருந்துச்சு நம்ம மருதாணி. இதே மாதிரி இன்னொரு நாள் என்னோடய டே டைமை நான் எப்படி ஸ்பெண்ட் பண்ணேங்கிறத உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன்.
நல்லா இருக்குல்ல? என்ன?
மறக்காமல் நம்ம yaso selva times வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.
நைஸ்.